அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Haya's recipe. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி மசாலா எதுவுமே அரைக்காமல் ரொம்பவே ஈஸியான அண்ட் டேஸ்டியான மீன் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மீன் குழம்பு செய்கிறதுக்காக 2 எலுமிச்சப்பழம் அளவு புளியை நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் 2 தக்காளி, 4 காஞ்ச மிளகாய் போட்டு இதை மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது மீன் குழம்பு ரொம்பவே டேஸ்டியாக அண்ட் க்ரீமியாக கிடைக்கிறதுக்காக அரை மூடி தேங்காய் எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை அப்படியே வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதை மாதிரி திக் பாலாக புழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம மசாலா எதுவுமே அரைக்காமல் இந்த தேங்காய் பாலை யூஸ் பண்ணி தாங்க செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதை மாதிரி நல்லா திக் பால் எடுத்து வச்சதுக்கப்புறமா ஒரு 7 பூண்டை இதை மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சிருந்த புளியை நல்லா இதை மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. அதை நல்லா இதை மாதிரி கையால் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது எல்லாமே ரெடியாக இருக்குது. மீனும் கழுவி நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ வாங்க எப்படி மீன் குழம்பு செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு அது ஹீட் ஆனதுக்கப்புறமா அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. மீன் குழம்பு செய்கிறதுக்காக நல்லெண்ணெய் தாங்க நல்லா வாசமாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் கண்டிப்பாக விட்டுக்கோங்க. இப்போது கருவிடகம் கொஞ்சோன்னு ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட கருவிடகம் இல்லைன்னா நீங்கள் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் ஆட் பண்ணி நம்ம தட்டி வச்சுருந்த பூண்டையும் இப்போ அந்த எண்ணெயிலேயே ஆட் பண்ணிக்கலாம். பூண்டை ஆட் பண்ணதுக்கு அப்புறமா 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் நீட்டு வாக்கில், அதையும் ஆட் பண்ணி நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். இந்த மெத்தடில் நீங்களும் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு ரொம்பவும் வேலையும் இல்லை, மசாலாவும் நம்ம அரைக்க போகிறதில்ல. ஆனால் டேஸ்ட் மட்டும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா இது மாதிரி எண்ணெயில் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது 2 நிமிஷம் வதங்கினா போதும். இப்போது 2 நிமிஷத்துக்கு அப்புறமா மீன் குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மட்டும் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே மல்லித்தூள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மல்லித்தூள் தான் நம்மளுக்கு மீன் குழம்புக்கு நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால் 2 டேபிள் ஸ்பூன் இதை மாதிரி மல்லித்தூளை எண்ணெயிலே ஆட் பண்ணி நல்லா இதை மாதிரி வதக்கி விட்டுருங்க. நீங்கள் ஒரே மெத்தடில் எப்போதும் செஞ்சு பார்க்காம இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எந்த மெத்தட் பெஸ்ட்டாக வருதுன்னும் தெரியும். அதே சமயம் நம்மளுக்கு டேஸ்ட்டும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ண முடியும். இப்போ அதெல்லாம் எண்ணெயில் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்த புளியும் ஆட் பண்ணி நல்லா இதை மாதிரி மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போது மீன் குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்மளுக்கு எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. ரொம்பவே சிம்பிளாக இருந்துச்சு பாருங்கள். செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸி தான். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம கழுவி எடுத்து வச்சுருந்த மீனை ஒன்று ஒன்றா இதை மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இப்போவே தெரியுதா, அந்த எண்ணெய்லாம் இப்போவே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். பச்சை மிளகாய் 2 ஆட் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சுருந்த பாலையும் ஆட் பண்ண போகிறோம். நல்லா திக்கான பாலை எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம கொதிக்க விட்டு இறக்குனா நம்மளுக்கு டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆகிடுங்க. இப்போது இதை மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இறக்கிடலாம். இப்போ 15 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா இதை மாதிரி நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதை மாதிரி ரெசிபி பார்க்குறதுக்காக என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரையும் பார்த்ததுக்கு thank you. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி கொடுங்க.